A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Madurai Meenakshi Amman கோவிலில் வெளிமாநில பக்தர்களை சிறப்பு தரிசனத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறி பணம் பெற்ற போலி கைடுகள் இருவர் போலீசாரிடம் சிக்கினர். கோவிலுக்கு வந்த ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பக்தர்கள் 30 நபர்களிடம் தங்களை கைடு என அறிமுகம் செய்து கொண்ட இருவர் ஒரு ஆளுக்கு 250 ரூபாய் தந்தால் சன்னதியில் சிறப்பு தரிசனத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறியுள்ளனர். தரிசனம் முடிந்த பிறகு 100 ரூபாய் தான் கட்டணம் என்பதை அறிந்த பக்தர்கள் போலி கைடுகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கோவில் ஊழியர்கள் போலி கைடுகளை மீனாட்சியம்மன் கோவில் காவல்துறையினரிடம் ஒப்படைத்த நிலையில் கோவில் அருகே உள்ள ஜவுளிக்கடையில் பணிபுரியும் வெங்கடேஷ் அவரது நண்பருடன் சேர்ந்து மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.